சங்கீதம் 122, இராகம் ஷண்முகப்பிரியா. 120ஆம் சங்கீதம் முதல் 134ஆம் சங்கீதம் வரை ஆரோகண சங்கீதங்களாகும். ஆரோகணம் என்றால் ஏறுதல் என்று பொருள். இசையில் ஸ்வரங்கள் சாரி க ம ப த நி சா என்று ஏறுவது ஆரோகணம் எனப்படும். எருசலேம் தேவாலயம் சீயோன் மலையின் மீது உள்ளது. இந்த சீயோன் மலையின் பழைய பெயர் மோரியா என்று அழைக்கப்படும். ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பலியிட அழைத்து சென்ற மலையே மோரியா மலை. மலையின் மீது சுமைகளுடன் ஏறி செல்வது கடினம் என்பதால் தங்களின் கடினத்தை குறைப்பதற்காக மக்கள் இந்த ஆரோகணை சங்கீதங்களை பாடிக்கொண்டு ஏறி சென்று தேவாலயத்திற்கு செல்வது வழக்கம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்ன போது அகமகிழ்ந்தேன் நான். நாங்கள் இதோ அடியெடுத்து வந்து நிற்கிறோம், எருசலேமின் வாயில்களில் வந்து நிற்கிறோம். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்ன போது அகமகிழ்ந்தேன் நான். நாங்கள் இதோ அடியெடுத்து வந்து நிற்கிறோம், எருசலேமின் வாயில்களில் வந்து நிற்கிறோம். எருசலேமில் ஆண்டவரின் இல்லம் இருப்பதால் அங்கு நலம் பெருக வேண்டுமென வேண்டிக் கொள்கிறோம். எருசலேமில் ஆண்டவரின் இல்லம் இருப்பதால் அங்கு நலம் பெருக வேண்டுமென வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான்.
ஒன்றிணைந்து கட்டப்பட்ட எருசலேம் நகர்க்கு ஆண்டவரின் திருக்குலத்தோர் விரைந்து செல்கிறார். ஒன்றிணைந்து கட்டப்பட்ட எருசலேம் நகர்க்கு ஆண்டவரின் திருக்குலத்தார் விரைந்து செல்கிறார். இஸ்ரவேலின் மக்கள் பெற்ற கட்டளை கிணங்க ஆண்டவரின் பெயருக்கென நன்றி செலுத்துவார். இஸ்ரவேலின் மக்கள் பெற்ற கட்டளை கிணங்க ஆண்டவரின் பெயருக்கு அவர் நன்றி செலுத்துவார். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான். நாங்கள் இதோ அடியெடுத்து வந்து நிற்கிறோம், எருசலேமின் வாயில்களில் வந்து நிற்கிறோம். நீதி வழங்க அரியணைகள் அங்கு உள்ளன, அவை தாவீதரசு குலத்தவரின் அரியணைகளாம். நீதி வழங்க அரியணைகள் அங்கு உள்ளன, அவை தாவீதரசு குலத்தவரின் அரியணைகளாம். எருசலேமில் அமைதி என்றும் நிலைக்க வேண்டுங்கள், எருசலேமை விரும்புபவர் நலமுடன் இருப்பார். எருசலேமில் அமைதி என்றும் நிலைக்க வேண்டுங்கள், எருசலேமை விரும்புபவர் நலமுடன் இருப்பார். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான். நாங்கள் இதோ அடியெடுத்து வந்து நிற்கிறோம், எருசலேமின் வாசல்களில் வந்து நிற்கிறோம். எருசலேமின் கோட்டைக்குள்ளே அமைதி நிலவிடும், மாளிகையில் சுகவாழ்வு நிலைத்திருக்கட்டும். எருசலேமின் கோட்டைக்குள்ளே அமைதி நிலவிடும், மாளிகையில் சுகவாழ்வு நிலைத்திருக்கட்டும்.
அமைதி நிலை உனக்குள்ளே நிலவிடும் என்று நானும் எனது நண்பர்களும் வாழ்த்தி கூறுவோம். அமைதி நிலை உனக்குள்ளே நிலவிடும் என்று நானும் எனது நண்பர்களும் வாழ்த்து கூறுவோம். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான். நாங்கள் இதோ அடியெடுத்து வந்து நிற்கிறோம், எருசலேமின் வாயில்களில் வந்து நிற்கிறோம். எருசலேமில் ஆண்டவரின் இல்லம் இருப்பதால் அதன் நலம் பெருக வேண்டுமென வேண்டிக் கொள்கிறோம். எருசலேமில் ஆண்டவரின் இல்லம் இருப்பதால் அங்கு நலம் பெருக வேண்டுமென வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான். ஆண்டவரின் இல்லத்திற்கு வாருங்கள் போவோம் என்றவர்கள் சொன்னபோது அகமகிழ்ந்தேன் நான்.